Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுடைய வேலையையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் தேங்காய்லாம் யூஸ் பண்ணி முடித்த பிறகு இருக்கக்கூடிய அந்த கொட்டாங்குச்சியை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த கொட்டாங்குச்சியை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம எடுத்திருக்க அந்த கொட்டாங்குச்சியை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காய வச்ச பிறகு இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் வச்சு எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வெளியே கொண்டு போய் வச்சுருங்க. நல்லா எரிஞ்சு முடித்த பிறகு இந்த மாதிரி கொண்டு வந்து அதை தண்ணி ஊற்றி நல்லா அணைச்சி விட்டுருங்க அந்த நெருப்பெல்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அந்த நெருப்பு எல்லாமே தன்னாலவே அணைஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கறியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் தனியாக வந்து கீழே வச்சு கல் வச்சு நசுக்கி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உரல் இருக்கும் இல்லைங்களா, பூண்டு இடிக்கிற உரல், அதுக்கு உள்ளே போட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி மசிச்சு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக பேஸ்ட் மாதிரி கிடச்சிரும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கூட மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பேஸ்ட்டாட்டம் மசிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச வரலும் மசிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். எனக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி சூப்பராக கிடச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதும், ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டுமே மிக்ஸ் ஆன பிறகு இது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லெமனை ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ நான் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோல்கேட் பேஸ்ட்டு, லெமனு, அது கூடவே துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நுரைச்சி பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு இதை யூஸ் பண்ணி நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நான் வந்து ரெண்டு பொருள் க்ளீன் பண்ண போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பித்தளை பொருட்களையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், வெள்ளி பொருட்களையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு சூப்பராக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்கும். இது கூட நம்ம வேறு எந்த பொருளுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை, வேறு எந்த பொருளும் ஆட் பண்ணவும் தேவையில்லை. இந்த ஒரே ஒரு கலவையை யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதுங்க. பாருங்கள், நான் கையிலே தான் தேய்ச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்சுட்டு நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு ரிசல்ட் பளிச்சுன்னு கிடச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நான் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது நம்ம வந்து கொலுசு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையோடு சேர்த்து இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து அந்த கலவையை மட்டும்தான் யூஸ் பண்ணி தேய்க்கிறேன், வேறு எதையுமே போட்டு தேய்க்கலைங்க. இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்மளுடைய வெள்ளி கொலுசு வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போட்ட மாதிரி பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறிடுங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன் அந்த ரிசல்ட்டை பார்த்து. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய பழைய கொலுசை வந்து பாலிஷ் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு கடைக்கு கொண்டு போய் பாலிஷ் போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை வந்து எரித்து வாஷ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக புதுசு மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பாலிஷ் போட்ட மாதிரி புதுசாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம நார்மல் வாட்டர் நல்ல தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க இந்த ரிசல்ட்டு. ஸோ உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஐடியாஸ் தெரிஞ்சிருந்தாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அதனுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். சிரப் பாட்டில் மூடி தான். அதில் சின்னதாக ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி அந்த கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஸ்மூத்தாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்பொழுது கம்ஃபர்டபுளாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒரு கயிறு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ராங்கான கயிறாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதனுடைய ஒரு முனையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுருங்க. நம்ம எடுத்திருக்க அந்த கயிறை ரெண்டாக மடித்து எடுக்கணும். ரெண்டாக மடித்து எடுத்து மேலே யூ ஷேப்பில் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பன் இருக்கிற இடத்துல நீங்கள் நாட் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த யூ ஷேப் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் பீசஸை கோத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கட்டப்பைகள் நிறையவே இருக்கும். அதே மாதிரி நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் வந்து வச்சுருப்போம். அந்த பேக் எல்லாத்தையுமே அங்கங்கே வச்சுருவோம். ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணும்பொழுது, எடுக்கவும் ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டப்பையாக இருக்கட்டும், ஷாப்பிங் பேக்ஸாக இருக்கட்டும், அழகாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் கேப்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிரப் பாட்டில் கேப்ஸையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாக தான் எடுத்திருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறுக்கு இடையில கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் எடுத்திருக்க அந்த பேக்ஸை இன்செர்ட் பண்ணி அழகாக இந்த பிளாஸ்டிக் மூடி யூஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இஞ்சிலாம் வாங்கணும் அப்படின்னா நார்மலாகவே இந்த மாதிரி கவரில் போட்டு அப்படியே வச்சுருவோம் ஃப்ரிட்ஜில். அது கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வாடி போயிடும், அழுகி போயிடும். நிறைய இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இதனால் வேஸ்ட் ஆகிடும். ஸோ குப்பையில் தூக்கி போட்டுருவோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்போ நம்ம இஞ்சி வாங்கிட்டு வந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் இல்லாமல் தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி அந்த பாத்திரத்தில் போட்ட பிறகு நார்மலாக நம்ம குடிப்போம் இல்லைங்களா, ட்ரிங்கிங் வாட்டர், அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல தண்ணியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இஞ்சி கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். இப்போ நம்ம இதை நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா எப்போவுமே இருக்கிறத விட ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஃப்ரெஷ்ஷாகவும் கெட்டு போகாமையும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் வந்து குட்டி குட்டி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இதை வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஐஸ்கிரீம் பாக்ஸுடைய பாட்டம் போர்ஷனையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு இப்போ நம்ம ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸுடைய பாட்டம் சைடில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பாக்ஸுடைய பாட்டமை சேர்த்து அது கூட ஒட்டி விட்டுங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு போர்ஷனாக கிடச்சிருக்கும். இது கூடவே இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடியோ கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை ஒட்டி விட்டுடலாங்க. க்ளூ அப்ளை பண்ணி இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக ஒரு கிஃப்ட் ரேப்பர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளாஸ்டிக் மூடிக்கு மேலேயும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ரேப்பர் ஒட்டுறதா இருந்தால் ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஸ்பூன்ஸ்லாம் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பென் ஸ்டாண்ட் மாதிரியும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல் இந்த மாதிரி ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாம். நான் எப்படி கட் பண்ணட்டும் அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஸ்டீஃபன் சகாயராஜ், அன்னபூரணி, சரஸ்வதி உமா, சுகி, கீதா ஜெய், பவித்ரா, கிரிஜா, ஆரோக்கியா, பிரீத்தி சதீஷ், அருண்மேரி, வெற்றிவேல், மணி, சுபத்ரா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியில் டாப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடையில உள் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் மூணு மூணு போர்ஷன் இருக்க மாதிரி பா ஷேப்பில் பா தலைகீழாக போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கட் வந்து போட்டு எடுத்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு பிளாஸ்டிக்கையும் இந்த மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டு ஒவ்வொரு போர்ஷனும் நீங்கள் ஒவ்வொரு பாக்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காஃபி தூள் பாக்கெட்ஸு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காஃபி தூள் பாக்கெட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒவ்வொரு பேக்கெட்டாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து காப்பி தூள் சாரம் வாங்கிட்டு வரோம்னா அழகாக ஒவ்வொன்றா ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை நம்மளுடைய வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. Okay friends, bye.